எப்பா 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 எப்பா, என்ன வெயில் என்ன வேலு! ஏங்க மாமா, வெளியில கீழ போயிடாதீங்க, கருத்து போயிருவீங்க. ஏற்கனவே பார்க்க சலிக்காது, இன்னும் கருத்து போயிட்டீங்களா வச்சுக்க, பார்க்க கன்றாவியா இருப்பீங்க.
என்ன மீனா, திமுறா உனக்கு? இப்ப எதுக்கு என்ன கிண்டல் அடிக்கிற நீனு?
என்ன சொல்றீங்க? நான் என்ன கிண்டல் அடிக்கிறேன்? ரோடுல நம்ம ரெண்டு பேரும் போனா எல்லாரும் ரோட்ல இருக்கிறவங்களும் என்னதான் பாக்குறாங்க. இந்த காலனில இருந்து கடைக்கு ஏதாவது வாங்கலான்னு போனாலும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் என்னதான் பாக்குறாங்க. ஏதான் என்ன மட்டும் இந்த அழகா படைச்சானா கடவுள் தெரியல.
ப்பு, கிறங்க பிடிச்சவங்க. எதுக்கு தான் இவங்களுக்கெல்லாம் கண்ணு இல்லையா?
என்னங்க மாமா, அந்த பக்கம் என்னமோ மொனாவீங்க? ஓ, டீக்கு தான் என்ன தேடி இருப்பீங்க, ஆமா தானே?
ஆமா, டீ குடிக்கணும் போல தோணுச்சு. சமையல் ரூமுக்கு போனா டீ அங்க கிடைக்கல. சரி, அதனால வந்து உக்காரலான்னு பார்த்தா நீயே வந்துட்ட.
ஏங்க மாமா, அந்த சமையல் ரூம்ல பிளாஸ்க்ல டீ போட்டு வச்சிருந்தேனே, நீங்க பாக்கலீங்களா?
என்ன, பிளாஸ்க்ல டீ போட்டு வச்சுட்டு போயிருந்தியா? நான் பார்க்கலையே.
எந்த ஊர் உலகத்துலனா எங்கன்னா வெளியில போனா டீ போட்டு வச்சுட்டு போவாங்களா பிளாஸ்க்ல? இந்த வீட்ல நடக்குது. இருங்க, எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் வெளியில போனா குழந்தைக்கு பால் டப்பா ரப்பிட்டு போவாங்க. ஆனா இங்க வீட்ல வந்து எங்கேயாவது வெளியில போனா டீ ஊத்தி வச்சுட்டு போகணும். ஏன்டா கடவுளே என்னை இந்த அழகா படைச்சு வச்சுட்டு போனேன்? ஆனா இவருக்கு மட்டும் என்னை பார்த்தா காட்டேரி மாதிரி தான் தெரியும்.
என் பொண்டாட்டி இன்னைக்கு தான் உண்மையே சொல்லிட்டு போயினுங்கிறா காட்டேரின்ட்டு.